வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எந்த இடத்த பற்றி பார்க்க போகிறோன்னா, கோவில்பட்டி டு பசுந்தன ரோட்டில் பாண்டரமங்கலம் தாண்டி கரிசல்குளம், கரிசல்குளத்துலேருந்து லெஃப்ட் சைடில் கொடுக்காம்பாறை அந்த ரோட்டில் ஒரு கிலோமீட்ரு போனால், ஒன்று டு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் போனால், அதிலேருந்து ரைட் சைடில் ஒரு நூறு மீட்டர் தூரத்தில் ஓடப்பாதை. அதில் ரெண்டரை ஏக்கர் தோட்டம், அதாவது அறநூறு அடி போர் போட்டிருக்காங்க. தென்னை மரம் வந்து ஒரு நாற்பது டு ஐம்பது தென்னை மரம் வச்சுருக்காங்க. ரெண்டு மாமரம் அந்த மாதிரி சில மரங்கள் வச்சுருக்காங்க. வேப்ப மரம் நாலஞ்சு ம மரம் இருக்குது. டோட்டலாக ரெண்டரை ஏக்கரு. செட்டு ரெண்டு செட்டு போட்டிருக்காங்க. தோட்டமாக உருவாக்கலாம். கோழி பண்ணை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வந்து நல்ல இடம்தான். கோயில்பட்டிலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டு எட்டு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கும் அந்த இடம். டோட்டலாக ரெண்டரை ஏக்கரு. பார்ட்டி டோட்டலாக என்ன ரேட் சொல்கிறாங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு லட்சம்னு சொல்கிறாங்க. டோட்டலாக ஐம்பத்தி ரெண்டு லட்சம், ரெண்டரை ஏக்கர் இருக்குது. அந்த இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. தோட்டம் இன்னும் நிறைய உருவாக்குறதுக்கு வந்து அருமையான பிளேஸு. அப்படியே பஜாரில் வந்து ஒரு ரெண்டு மூணு இடம் இருக்குது. ஒன்றரை செண்டு, ரெண்டு செண்டு அந்த மாதிரி. பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு வீடு ஐம்பது லட்சத்தில் இருக்குது. அந்த மாதிரி ஏதாவது கமர்ஷியல் இடம் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இடம் வந்து கரிசல்குளம், அதாவது சிவந்திப்பட்டி மால் வரும். இது வந்து இந்த இடம் ரெண்டரை ஏக்கரு. அதாவது கரசப்பட்டிலேருந்து அந்த ரோட்டில் இருந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் உள்ளே போக வேண்டியது வரும் கொடுக்காம்பாறை ரோட்டில். அதில் ரைட் சைடில் ஒரு ஐம்பது டு நூறு மீட்டருக்குள்ளே ஓடப்பாதை, அதுலேயும் டிராக்டர் போகலாம். சுற்றி இந்த இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காங்க. அருமையான லொக்கேஷனில் இருக்குது. தோட்டம் உருவாக்குறதுக்கு, வேறு ஏதாவது பண்ணை, கோழி பண்ணை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு, முயல் பண்ணை அந்த மாதிரி வைக்கிறதுக்கு வந்து நல்லா அருமையான பிளேஸு. மண் வந்து வெள்ளை கரிசல் மண் அந்த மாதிரி சேர்ந்தது. ஃபஸ்ட் டைம் பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க.
ஹைவேலையும் நாலஞ்சு இடம் இருக்குது. எதாவது வேணுன்னா கனெக்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends.